Hi friends, I P L ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசன் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சமீப காலமாக கடந்த ஒரு ஓரிரு வருஷங்களாகவே வந்து பெரிதும் கவனிக்கக்கூடிய ஒரு அணியாக வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஒரு நல்ல விஷயம், ஒரு கெட்ட விஷயம். முதல்ல வந்து கெட்ட விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஷிகர் தவான் வந்து வெளியில் போயிட்டாரு. ஷிகர் தவான் வந்து சூப்பரான ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் வந்து கலக்கிட்டு இருந்தார். அவர் வந்து வெளியில் போயிருக்காரு. இது வந்து கெட்ட விஷயமா இருந்தாலுமே கூட சூப்பரான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா டேவிட் Warner வந்து திரும்ப அணிக்கு வந்து திரும்பி இருக்காரு. டேவிட் Warner ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர், மேட்சை வந்து மாற்றக்கூடிய ஒரு பிளேயர். டேவிட் Warner வந்து ஐபிஎல் போட்டியிலையும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உலகக்கோப்பை போட்டி ரெண்டுலையுமே வந்து கலக்குவார் அப்படின்னு ஷேன் வார்னே வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் வந்து சூப்பரான ஒரு ஓப்பனர் வந்து கிடச்சிருக்காரு டேவிட் Warner. அதே சமயம் வந்து மார்டின் கப்டில் வேற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் வந்து இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்குனாங்க அப்படின்னா மரண மாஸ் காட்டுவாங்க அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஏன்னா வந்து கப்டிலும் அடிச்சு ஆடக்கூடிய ஒரு பிளேயரு, டேவிட் Warner உம் அடிச்சு ஆடக்கூடிய ஒரு பிளேயரு. டேவிட் Warner பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐபிஎல் சீசனுக்காக வந்து தயாராகிட்டாரு. அவர் வந்து புதுசான ஒரு லுக்கில் வந்து இருக்காரு. ஏன்னா கடந்த ஒரு ஒரு வருஷமாக வந்து அவர் யாருமே வந்து பார்த்துருக்க முடியாது அதிகமாக சர்வதேச போட்டிகள்ல. அதே மாதிரி வந்து ஐபிஎல் போட்டியிலையும் கடந்த முறை பார்க்கல. இந்த முறை வந்து நியூ லுக்கோட கொலவெறியோட டேவிட் Warner வந்து களமிறங்க போறாரு. அவருடைய புதிய லுக் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இந்த முறை வந்து கோப்பை வாங்குவதற்கான வாய்ப்பும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.